இன்றைய உங்க தலையில என்ன நன்மைகள் விழப்போகிறது என்பதை நீங்கள் ஒருபோதும் அறிய முடியாது. நமது கதாநாயகர்களும் அதே போல. இது ஆயிரம் மர்ம பொத்தான்கள் சவால். செல்லுங்கள். வணக்கம் வணக்கம். மாயக்கருவியை அவதூறாக்காதீர்கள். எவ்வளவு சுவாரஸ்யம். வாருங்கள், விளையாடுவோம். உம் ஊ இது உங்கள் டோர் மேஜிக்கா? ஆனால் இங்கே உள்ள அனைத்தையும் பாருங்கள். இவை ஒன்றாகி நமக்கு வரப்போகின்றன.
தயவு செய்து
ஆஹா, நான் தான் அதிர்ஷ்டசாலி. ஐபோன் வென்றேன்.
என்னோடு.
நீ நம்ப மாட்டிய லே அவுட் இன்ஃப்ளேட்டர். உண்மையிலேயே சில செல்பிக்கள் பொருட்கள் திட்டப்படி போகவில்லை. ஆனால் அதை சரி செய்ய நான் அறிவேன். இரகசிய பரிசு. அதை எதிர்க்க யாராலும் முடியாது. இப்போ எனக்கு வரிசையா? ஓ, உண்மையிலேயே? ஹூம், பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கிறது. அந்த மஞ்சள் பெட்டியை நான் விரும்புகிறேன். அதில் கேள்வி இருக்கிறது. நான் அதை பெற்றேன். சுவாரஸ்யமாக இருக்கிறது. என்ன அது? என்ன அது? ஒரு சிறிய பெட்டியை போல தெரிகிறது. உந்தானே? என்ன நடக்கிறதோ? ஆமாம், இரசிக்கலாம்.
ஓ, நாங்கள் எங்கே இருக்கிறோம்? எங்கு பார்த்தாலும் பல பொத்தான்கள் உள்ளன.
ஆம், ஹோம்.
நான் ஒன்றை அழுத்த விரும்புகிறேன்.
நல்லா பண்ண வீடா, சிறந்த யோசனை. திரையில என்ன இருக்குதுன்னு பாப்போம். இது ஹூபா பூபா. வாழ்த்துக்கள் வீடா. பிடி. அஃப், ஓ ஓ ஓ, ஏதோ எனது தலையின் மீது விழுகிறது.
இது பபுள் கம் மற்றும் அதற்குள்ளும் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. நீ சுவைக்க காத்திருக்க முடியவில்லையா?
நான் சிலவற்றை ஒரே முறை சாப்பிடுவேன்.
அப்படியா?
அஃப், இது ருசிப்பாக இருக்கிறது. இது உண்மையாகவே நல்லது. அருமை லில்லி. இப்போது உங்கள் வரிசை.
சிவப்பு நிற பொருளை எடுக்கும்.
வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஒரு தர்பூசணி எடுத்துள்ளீர்கள். எனக்கு நிறைய இருக்கிறது. ஓ, பார்த்து கொள்ளுங்கள். அடடே, ஏன் மிருகங்கள் எப்போதும் இப்படி கனமாகி விடுகின்றன? நம்மை மறைக்க ஒரு இடம் தேவை. ஆஹா, அது என்னை மிகவும் அருகில் இருந்தது. இங்கு வாருங்கள். தோழமை மேல்முகில். நிறைய பணம் சம்பாதித்து அதை இங்கு கொண்டு வாருங்கள்.
நான் நிச்சயமாக எனக்கு பிடித்தவரை.
நீ செங்குத்தாக கடந்து விட்டாய்.
ஒருபோதும் இல்லை. என்ன பிங்கோ? இப்போது உங்களுக்கு காட்டுகிறேன். தயாராக வேண்டும்.
ஏன் அவனை ஒதுக்கி விடல? நான் மனிதகுல வரலாற்றுல மிகப்பெரிய குமிழிய வீசுவேன். இப்ப நான் தயாரா இருக்கேன். ஹே ஃபெட்டா, அதை எடுத்துக்குவா. உனக்கு வேணுமா? நான் பிக்கில பலாப்பழத்துல மூழ்கி இருக்கிறேன். மஞ்சள் எனது பிடித்த நிறம். ஆகவே நான் மஞ்சள் பொத்தானை அழுத்துவேன். அது ஒரு சிறந்த தேர்வு. நீங்க வந்து ஒரு சீஸ் ரேஷியல் திதா பெற போறீங்க. வாழ்த்துக்கள். நான் உங்களுக்கு வாழ்த்துறதுக்கு எதுவும் இருந்தால் நல்லது. இது அருவருப்பானது, மேலும் அருவருப்பானது, மேலும் மகிழ்ச்சி. இதை முழுமையாக அனுபவிக்கவும். உங்கள்கிட்ட ஜோக் இருக்குதா? உங்க பதிவை தேடவும்.
ஏ சரி, இங்கே குறிப்பாக பச்சை நிறமானது.
மற்றும் நீ தவறவில்லையே லில்லி. அந்த சிறிய வெள்ளை எலியா? அதை விட அழகானது என்ன இருக்க முடியும்?
இது என்ன கையில் இருக்கிறது? ஆர்க்.
ஹா, இங்கே ஒரு எலி இருக்கிறது. அது எப்படி இருந்து வந்தது? சுதாரிக்க முடியும். இப்போ நாம் பொத்தானை திருப்பி கழுத்தலாம்னு. ஹை கிளவுன், என்ன குச்ச புசிக்க ஆக்குலர நல்லதையாவது குடு.
சுவையானது எதுவும் இல்லை, ஆனால் ஒரு கியூட்டான பூனை இருக்கிறது.
இது மிகவும் அழகு. நண்பா, நீ எங்கே போகிறாய்?
என்ன நடக்கிறது? இது தெரிந்து கொள்ள வேண்டும்.
பெட்டிகளின்
இப்போது நேச்சுரல் மேனேஜர்.
எம்
நான் மீண்டும் தொடர்கிறேன் என்று எண்ணுகிறேன்.
பார் லில்லி, உனக்காக நாங்கள் ஒரு குட்டி நாய் கொண்டு வந்துள்ளோம். அத்தை பற்றி ஏற்கனவே எனக்கு மனசாட்சி தெளிவாக இல்லாமல் ஆச்சு. நாயின் மழுப்பி தெரியும் அசிங்கம். ஆ, ஐ, இல்ல, தயவு செய்து இல்ல. என்ன ஒரு நாள்! எனக்கு உதவுங்க. ஓ என் கடவுளே, நான் ஒரு முறை மட்டும் அழுத்தினேன். அது நீதான் லிலி. அது உனக்கு. நீ என்ன செய்தாய் ரிட்டல்? தயவு செய்து கிளவுட். அதிலேயே ஏதேனும் நல்லது நிறைய இருக்கிறது என கூற வேண்டும். நிச்சயமாக இருக்கிறது. நாய்களுக்கு உணவு. இது நிச்சயமாக உனக்கு பிடிக்கும். ஆனால் உனக்கு இது எதுக்காக பிடிக்கும்? இது அருவருப்பு. சரி, போதும். ஏன் கிளவுட் மனிதா? அப் அப்பா லிலி, என்ன அழகு பாருங்கள். சரி சரி சரி, எந்த மார்பு? உங்க தேர்வு அபாரமாக நீங்கள் எதிர்பாராதது உங்களை காத்திருக்கிறது. விதர். இல்ல, அது இல்ல. எங்க இருக்குது? தயாராகுங்க. நான் இதை விட்டுடுறேன். என்ன இது? ஆ ஆ இல்ல, இது கீழ்த்தரம். எனக்கு புரியல. பூவா? இல்ல, இது நீல நிறம். எப்படி இருக்குது? உம், இது ருசிகரமானது. ஓ, நான் மறந்து விட்டேன். வெளியே.
நான் புரிஞ்சுக்கோங்கிறேன். ஓ, உங்களுக்கு பிடிச்சதா? இன்னும் எடுத்துக்கோ.
அது சரி. ஆகா, இரண்டாவது ஒன்றா? இதை கரிசி இங்கு ஆழ்த்தினால் இது இன்னும் ருசி சுவை மிகுந்தது. உங்களுக்கு பிடிச்சது மகிழ்ச்சி. இப்ப நீ லில்லி, இது கொஞ்சம் மஞ்சளா இருக்கு. வாருங்க, உங்களுக்கு பிடிச்சது என்ன? ஓ லில்லி, உங்களுக்கு பரிசு ஒண்ணு இருக்கு. பீடாவை விட உங்களுக்கு கொஞ்சம் மட்டமாக இருப்பது போல இருக்கிறது.
ஓ, அது என்ன? ஏதோ பழுப்பு நிறத்தில் உள்ளது. இல்ல, அது இல்ல.
ஆனால் ஆனால் அது இங்கே
நல்ல வாசனை இருக்கிறது. ஹம், இது விசித்திரமாக இருக்கிறது. இது சுவை.
இந்ததா? நான் அறியேன் எப்படி நல்லது. ஓ நூடல்லா, இனி எல்லாம் புரிகிறது. நான் இரண்டு வே லிலி என்ன? வாவ் லிலி, என்ன ஒரு கற்பனை கேள்கை அல்லவா? அதை பார்க்க முடியாது. பின்னர் சவுனா வந்தது. இப்போது இது குழப்பமாகிவிட்டது. உண்மையில் சுவையாக இருக்கிறது. சிபா சிபா. ஓ, அவன் எனது. ஆ, இன்னொரு உள்ளது மிகவும் நன்று. ஓ, அந்த பெண்கள்.
என் பாதத்தை வைத்து பொத்தானை அழுத்தினால் கிடைக்கும்.
ஓஹோ, என் காலு ஸ்லைடர் வேலை செய்யல. திரையில ஒரு சிரிப்பு உணவு இருக்கு. என்ன கவர்ச்சிகரமா இருக்கிறது பாருங்க. ஆனா இதெல்லாம் உங்களுக்கு கத்தரிக்காக லில்லி. ஓ my God, இது கானா.
O கடவுளே, பர்கர் மற்றும் ஃப்ரைஸ் நம்ப முடியவில்லை. உண்மையிலேயே இந்தது அருமையாக இருக்கிறது. இறுதியிலை வரை ஒவ்வொரு ஃப்ரைஸையும் சாப்பிடப் போகிறேன். அது அற்புதம். பிறகு இப்போது உன் திருநாள். பொறாமைப்பட வேண்டியதில்லை. தொடருங்கள். சரி, இங்கு ஏதாவது குளிர்வான பொருள் எடுக்கிறேன். ஓ விட்டோ, உங்களுக்கு தான் இதேதான் கிடைத்தது. பெட்டியில் கெட்சப் தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இதை செய்வதில் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று நம்புகிறேன். உன் பிரச்சனை என்ன? கெட்சப்பை என் தலை மீது ஊற்றினதில் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? ஓ சரி, அது புன்கமான பன்னீர் அல்லவே. அப்படி என்றால் என்ன அது லில்லி? நீ இவ்வளவு நிறைவாக இருக்கிறாய் ஏன்? ஹூம், நான் என்னை வெட்டி முடித்து விட வேண்டும்.
இல்லை, நீ பாறை தள்ளினால்
நிறுத்து, நிறுத்து. வானம், சுதந்திரம், லூயா.
நீங்கள் ஒரு போராட்ட சுமோ வீரரை போல இருக்கிறீர்கள்.
அப்படிதான்.
நீங்கள் வெளிவருகிறீர்கள்.
ஹை லவ்.
ஆனால் இந்த முறை யார் புதிருடன் விளையாடுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதை கண்டுபிடிக்க வீடியோக்கள்.
சப்ஸ்கிரைப் செய்து எங்களை புதிய
விரைவில் சந்திப்போம். எம்பயர்.